விருச்சிக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சிக ராசி தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கன கச்சிதமாக செய்யக்கூடியவங்க. எல்லா விஷயங்களையுமே ஆர்வம் காட்டக்கூடியவங்க. எல்லா விதங்கள்லேயுமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் மற்றவங்க கிட்ட தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்ல மாட்டாங்க. தனக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதை அவங்க மறைக்கணும்னு நினைக்கலைங்க. மற்றவங்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பளித்து தான் தனக்கு தெரிஞ்ச விஷயம் பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் பேசுகிறாங்கன்னா பேசிட்டு போகட்டும், அவங்களுக்கு தெரிஞ்சதை போய் எங்கே போய் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன ஒன்றுனா எல்லார்கிட்டேயுமே மனசில் இருக்கிறத பட்டு படார்னு பேசுகிறதுனால மற்றவங்க எல்லாருக்குமே இவங்க தப்பாக மட்டும்தான் தெரிவாங்க. ஆனால் இவங்களுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், ஒருத்தவங்களுக்கு இல்லைங்கிற நிலை வந்து எப்பவுமே இருக்கக்கூடாது. குறிப்பாக எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்கணும் கடவுள்கிட்ட அப்படின்னு வேண்டுவாங்க. தனக்கு மட்டும் வேணுங்கிறத நினைக்கிற விருச்சிகம் ஒரு நாளும் எப்பவுமே நினைக்க மாட்டாங்க. தன்னோட குடும்பத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குழந்தையாக தான் இருக்காங்க அப்படின்னா மற்ற குழந்தைகளுக்கு அதிகமாக பகிர்ந்து கொடுத்துட்டாலும் இவங்க பெருசாக வந்து கன்சிடர் பண்ணிக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, ஏண்டா உனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, ஏமா உனக்கு கம்மியாக கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு பெருசாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, என் கூட பிறந்தவங்க தானே, சாப்பிட்டு போகிறாங்க, சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, இவங்களுடைய குணாதிசயமே இப்படி தான். சாகுற வரைக்கும் இவங்க இப்படி தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாருமே கொடுத்துட்டு தனக்குன்னு யோசிக்காததுனால தான் இன்றைக்கும் மற்றவங்களுக்கு என்னவோ இவங்க எல்லாத்தையும் இவங்களே வச்சுட்டு தனக்காக மட்டுமே வாழ்கிற மாதிரி தெரிஞ்சாலும் ஈ எறும்புக்கு கூட ஒரு துளி துரோகம் நினைக்காத இயல்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க இவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைச்ச விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எவ்வளவுதான் கதறி கதறி அழுகிறது, கடவுளுக்கு கண்ணில்லையா அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு வாய்மூடி அழுகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கிரகங்களோட சேர்க்கையினால் உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுது. 100க்கு 100% உண்மையான பதிவுங்க. நல்லதொரு மாற்றத்தை எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க எதிர்பார்ப்பீங்க. அந்த மாற்றம் எனக்கு மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கும் வேணும்னு நினைப்பீங்க. கடவுள்கிட்ட வேண்டுனாலும் மழை மாறி பெய்யணும், இந்த மாதிரி உலகம் செழிப்பாக இருக்கணும், எல்லாருக்குமே எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஏன்னா எந்த ராசிக்கும் நான் இந்த அளவுக்கு மிகைப்படுத்தி சொல்ல மாட்டேன். ஏன்னா விருச்சிக ராசியோட குணம் இப்படி தாங்க. பார்க்குறவங்களுக்கு கடுகடுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க கிட்ட பழகுறது பழகி பார்த்தவங்களுக்கு தாங்க தெரியும் எந்த அளவுக்கு இவங்க வெகுளியானவங்க, இவங்க மனசுக்குள்ள எதுவுமே இருக்காது அப்படிங்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை அப்படின்னு பார்த்தோன்னா கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், சுகஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்படி கிரகங்கள் வலம் வராங்க. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுகஸ்தானத்தில் சனி வக்ரமாகறாருங்க. அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் வக்ரமாகறாரு. எந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் தொடங்குனீங்கனாலும் கண்டிப்பாக அது வெற்றி தாங்க கிடைக்கும். ஒரு சில காரணங்களால் அண்மை காலமாக அடைச்ச என்னடா என்னடா வாழ்க்கை இது இப்படின்னு ஒரு ஏராளமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய உங்களுக்கு செல்வாக்காக வாழ்ந்த நீங்கள் இப்போ கடன் அதிகமாகி மதிப்பு மரியாதை இல்லாமல் சொத்துக்களை இழந்து குடும்பத்தில் சோகம் சூழ்ந்திருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலத்தில் இருக்கிறதுனால இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க போகுதுங்க. கடன் சுமை குறையும், தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க போகுது, முதலீடுகளில் லாபம் பார்க்க போகிறீங்க. இதன் காரணமாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே திருப்திகரமாக இருக்க போகுது. தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, சின்ன வேலை பார்த்தாலும் சரி பெரிய வேலை பார்த்தாலும் சரி, அதில் பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ திருமணத்தில் தடைகள் இருந்துச்சுன்னா எங்கே போனாலும் சரியான வரனே அமையலை, புரோக்கர்களுக்கு மட்டும் இது வரைக்கும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்போம், கை கூடி வர மாதிரி இருக்குது, திடீர்னு பார்த்தா அப்படியே கை நழுவி போகுது. இப்படி இருக்கவங்களுடைய நிலையில் திருமண யோகம் கைகூடி வரப்போகுதுங்க. இது இல்லாமல் ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை பாக்கியம்தான் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம், பார்க்காத டாக்டர் இல்லை, போகாத கோயில் இல்லை, குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்குது, அந்யோன்யம் அதிகமாகுதுங்க. காதல் உறவெல்லாம் வெற்றிகரமாக திருமணத்தில் நிறைவேற போகுது. அதே மாதிரி எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. நாய் மாதிரி கத்துனாலும் 4 பேர் வரலையேன்னு இவ்வளவு நாள் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. ஓடி ஓடி மற்றவங்களுக்கு நான் உதவி பண்ணேன், இன்னைக்கு நான் திரும்பி பார்த்தாக்க எங்கே இருக்க நாயேன்னு கேட்கக்கூட ஆள் இல்லை. இப்படி விருச்சிக ராசி பல நாள் புலம்பி இருப்பீங்க, அழுதும் இருப்பீங்க. அந்த கண்ணீருக்கு எல்லாமே பதில் சொல்லக்கூடிய விதத்தில் நல்லா இருக்க போகிறீங்க. நிலம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, சொத்துக்கள் பல நாள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுதுங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருக போகுதுங்க. பிரகாசமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை நிலை இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா காரியங்கள்லையுமே வெற்றி அடைய போகிறீங்க. சமூகத்தில் மதிப்பு உயருது, மரியாதை உயருது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள், நகை நட்டு வாங்கி ஆபரண சேர்க்கையும் இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட நீண்ட கால திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நிறைவேற்ற போகிறீங்க. இப்போ செயல்படுத்துறதுக்கான சரியான நேரம்ங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. மருத்துவ செலவுகள் குறையுது. உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி, நண்பர்கள் மத்தியிலும் சரி, உங்களுக்கு இருந்த மனக்கசப்புகள் நீங்குதுங்க. அவங்களோட ஆதரவின் காரணமாக சில காரியங்களை சாதிக்க போகிறீங்க. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வி நிலையில் முன்னேற்றம் இருக்க போகுது. குறிப்பாக வேலையில் இருக்கவங்க, வேலை பார்க்குறவங்க, தொழில் செய்கிறவங்க எல்லாமே நல்லபடியான காலகட்டம். சுற்றி இருக்கவங்களும் சரி நல்லது செய்வாங்க. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே வந்தால் என்ன பிரச்சனை, எப்போ வருமோன்னு யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு இனி பிரச்சனை அப்படிங்கிறது இல்லைங்க. காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறீங்களா, வீடு வர வரைக்கும் ஒரு பதட்டத்தோடவே இருப்பீங்க, பயத்தோடவே இருந்தீங்க. இனி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாருமே உங்ககிட்ட அனுசரணையாக நடந்துக்குவாங்க. மற்றவங்க, அதாவது நீங்கள் பிரச்சனை நின்னா கூட சரி, யார் என்னன்னு தெரியாதவங்களும் உங்களுக்கு வந்து உதவி செய்ய வருவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம், சண்டை சச்சரவு இப்படியே இருந்த வாழ்க்கை நிலை மாறுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு அப்படிங்கிறது பலப்பட்டு நிற்குதுங்க. பிள்ளைகளோட நலனில் அக்கறை செலுத்துவீங்க. பெரியவங்களோட பாதிப்பு உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நிற்க போகுதுங்க. எல்லா விதங்கள்லேயும் ஓகேவாக இருந்தாலும் விருச்சிக ராசி எப்போவுமே வந்துட்டு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே முருகப்பெருமானோட வழிபாடு அதிகமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவாங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு அவருக்குரிய தெய்வம்னா முருகப்பெருமான் தாங்க. கட்டாயம் அனுதினமும் முருகப்பெருமானை அழைச்சிக்கிட்டே இருங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை எனக்கு அருளப்பா அப்படின்னு சொல்லிட்டு விருச்சிக ராசிக்காரங்க சாஷ்டாங்கமாக முருகப்பெருமான் கிட்ட உங்கள் வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அமோகமான வாழ்க்கை உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. எதையுமே தாங்கும் இதயம் படைச்சவங்க. கடவுளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனையில் ஒரு நிமிஷம் யோசிப்பார், என்ன கொடுத்தாலும் சமாளிக்கிறான்ப்பா அப்படிங்கிற மாதிரி பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு உத்தியோக பணிகளில் இருக்கவங்க எல்லாமே உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் பற்றின ரகசியங்களை யார்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்காதங்க. அவங்க கூடவே இருந்து பேசிடுவாங்க. ஆமாப்பா அப்படி தான் இப்படி தான், கடைசியில் வந்துட்டு நீங்கள் சொன்ன அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்டயே திருப்பி விட்டுருவாங்க. விருச்சிகம் வந்துட்டு பல இடங்களில் வாயை கொடுத்து மாட்டிகிட்டு இருக்கிறது, வாயை கொடுத்து புண்ணாக்கி இருப்பீங்க.
வாயை கொடுத்து நிறைய பகையை வளர்த்துருப்பீங்க. ஸோ அது வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கிறது சிறப்பான விஷயங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்போடு நடந்துக்குவாங்க. அவங்களோட உயர்கல்வி, உத்தியோகம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். குடும்பத்திலையும் சரி மகிழ்ச்சி உண்டாக போகுது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நினச்ச காரியங்கள் நடக்க போகுது. பெற்றோர்களோட சம்மதத்தோட காதல் திருமணம் நடக்க போகுதுங்க. பண பற்றாக்குறை வந்துட்டு இனி இருக்காது. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் ஏனோ தானோன்னு அரைகுறையாக படிச்சுட்டு மனசில் பதியாமல் இருந்திருப்பீங்க. இனி வந்து உங்களுடைய எதிர்காலம் வந்து உங்களோட வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டும் அப்படிங்கிறத உணர்ந்து படிப்பில் கவனம் சேர்த்துவீங்க. உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுனால எந்த ஒரு கஷ்டமும் வந்து உங்ககிட்ட நிலைக்காமல் விலகி போகும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. வருகின்ற காலகட்டத்தை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா.